Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா coimbatore இருக்க Chennai Silk தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம Chennai Silkல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல இருக்க சில்க் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். சோ நிறைய பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல பார்க்க போறோம். உங்களோட ஃபேவரட்டான கலர்ஸ் இதுல இருக்கவும் செய்யலாம். சோ கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆடி முடிய இன்னும் கொஞ்ச நாள் தாங்க இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த ஆஃபரை நீங்க அவைல் பண்ணிக்கோங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாக்குறது செம்ம கிராண்டான ஒரு mustard colour saree, mustard with பிங்க்ல நீங்க பாக்குறீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் சாரீங்க. ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 4995 வரும். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 5000 அரௌண்ட் வரும். பட் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃப்ல இப்ப ஆடிக்காக கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சைட் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சைட் பாத்தீங்கன்னா சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்ன்ல கோல்டு கலர் சாரின்னு சொல்லலாம். சாரியே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலர் ஆர் கோல்டு கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வைப்ரண்டா இருந்தது. பல்லுவும் நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஜரி ஒர்க்கோட செம்ம அழகா இருந்துச்சு. பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளெயின்ல உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் போட்ட பிளவுஸ் வரும். பிளெயின் பிங்க் ஆர் மெஜந்தால உங்களுக்கு பார்டர் போட்ட மாதிரி பிளவுஸ் வருங்க. செம்ம சூப்பரான சாரி. இது எல்லாமே வெறும் 50% ஆஃப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இனி வரப்போறதெல்லாம் முகூர்த்தம் சீசன் தாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி சாரீஸை நீங்க கண்டிப்பா அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ ஆடி ஆஃபர்னால தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்ல இருக்கு. ஒன்ஸ் ஆடி முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா பிரைஸ் ரேஞ்ச் வந்து இன்க்ரீஸ் ஆயிடும். அடுத்தது இந்த பியூட்டிஃபுல்லான வைப்ரண்டான parrot green with pink traditional combo. எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன். 2995 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர்ல இந்த சாரி கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய பார்டர்னு நீங்களே பாருங்க, செம்ம பெருசுங்க. ஒரு சைட் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைட் பாத்தீங்கன்னா பார்டர் கிடையாது. ஸோ சிங்கிள் சைட் பார்டர் தான். பட் சிங்கிள் சைடே பாத்தீங்கன்னா டபுள் சைடுக்கு வேண்டிய அளவுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதுல சில்வர் அண்ட் கோல்டு ஜரி ரெண்டும் மிக்சிங்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன்ல உங்களுக்கு அந்த சில்வர் அண்ட் கோல்டு ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்களேன், செம்ம கிராண்டான கலெக்ஷனுங்க. சூப்பரா இருந்தது பாருங்க. இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ ரிச்சா இருக்கும், அவ்வளோ ராயலா இருக்கும். கலருமே நல்லா வைப்ரண்டான பிங்க் வித் கிரீன். இதாங்க பிளவுஸ், பிளெயின் பிளவுஸ். உங்களுக்கு பிளெயின்ல உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி பிளவுஸ் வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா அந்த ஸ்லீவ் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்லீவா வச்சுக்கலாம். அந்த பட்டோட ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அது ஃபுல்லா உங்களுக்கு ஸ்லீவா வச்சுக்கலாம். செம்மையா இருந்தது கலெக்ஷன். சாரி சான்ஸே இல்ல. கலரும் ரொம்ப வைப்ரண்டா செம்ம சூப்பரா இருந்தது. சாரியோட ஃபுல் லுக் பார்க்கலாம். இங்க பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல சாரி. நல்ல கிராண்டான சாரிங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரிசப்ஷன் ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு நீங்க வேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ். நீங்க ஒரு லோ பட்ஜெட் வெட்டிங் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா கிராண்டாவும் இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வைப்ரண்டான ink blue with dark maroon saree. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்ல செம்ம சூப்பரான ஒரு சாரீங்க. ஆக்சுவலா இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2500ங்க. பட் 50% ஆஃப்ல 1250க்கு இந்த சாரி கொடுக்குறாங்கன்னா நம்புவீங்களா? எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். பாடி ஃபுல்லாவே புட்டாஸ் அண்ட் இதோட பல்லு பாருங்க, எவ்வளோ ஜரி ஒர்க் வச்ச மாதிரி ரொம்ப கிராண்டா இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல இருந்தது. இதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். டார்க் மரூன்ல உங்களுக்கு பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான பிளவுஸ். செம்ம அழகா இருக்குங்க சாரி. சான்ஸே இல்லை. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. கலர் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. அதே மாதிரி நல்லா கிராண்டா கலெக்ஷன் பாக்குறதுக்கு ரொம்ப கிராண்டாவும் இருந்தது. பார்டர் பாத்தீங்கன்னா medium size border, double side பார்டரே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீச் கலர் வித் ஆஷுங்க. நல்ல டார்க் ஆஷ்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இந்த சாரியோட பிரைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ரேஞ்ச் தாங்க வரும். 1200 ருபீஸ் வருது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அழகான ஒரு பார்டருங்க. ஒரு சைடு நல்லா பெரிய பார்டர் கொடுத்து ஒரு சைடு பாத்தீங்கன்னா ரொம்ப குட்டி பார்டரா கொடுத்துருக்காங்க. அந்த பெரிய பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும். யூஸ்வல் பேட்டர்ன் மாதிரி இல்லாம நல்ல ஒரு மாதிரி டெம்பிள் டிசைன்ல இருக்கும். அதை விட பல்லு சான்ஸே இல்லைங்க. இதுதான் பல்லு. பல்லு பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஃபுல்லா உங்களுக்கு காப்பர் ஜரியில டிசைன் பண்ணிருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இங்க பாருங்க எவ்வளவு ரிச்சான சாரி. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளெயின்ல உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி பிளவுஸ், நல்ல பெரிய பார்டருங்க. ஸோ உங்களுக்கு ஸ்லீவ் ஃபுல்லாவே பார்டரா எடுக்கலாம். அவ்வளோ அழகு, அவ்வளோ அந்த அளவுக்கு பெரிய பார்டரா இருந்துச்சு. செம்ம சூப்பரா இருக்கு. கிராண்டான ஒரு கலெக்ஷன். ரொம்ப கலருமே பாத்தீங்கன்னா யூனிக்கான ஒரு கலர் தாங்க. பீச் வித் கிரே கலர் செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ இதெல்லாம் தாராளமா ஒரு என்கேஜ்மெண்ட் சாரியே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு லோ பட்ஜெட் வெட்டிங்க்கு நம்ம என்கேஜ்மெண்ட் சாரி எடுக்கணும் அப்படின்னா இந்த டைப் ஆஃப் சாரி எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கும். ஆக்சுவலா எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குங்க. நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செலக்டிவா சில சாரீஸ் மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க வந்து பாருங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அடுத்தது பாருங்க, நல்லா டார்க் மரூன்ல டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் பண்ண ஒரு சாரீங்க. ஜரி ஒர்க் எப்படி பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா 1400 வருது, 50% ஆஃப்ல. செம்மையா இருக்குங்க. அதோட பார்டர் பாருங்க, double colour border, blue and கோல்டுல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா அந்த ஸ்கொயர் பேட்டர்ன், அந்த ஜரி பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளூ கோல்டுல உங்களுக்கு அழகான ஒரு காம்பினேஷன். அதாவது பல்லு ஃபுல்லா உங்களுக்கு நல்லா டார்க் ப்ளூல பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பாருங்க, நேவி ப்ளூல ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. பாடி ஃபுல்லா உங்களுக்கு மரூன் கலர்ல இருக்கு. பல்லுவே பாத்தீங்கன்னா இவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். அதே மாதிரி பாடி ஃபுல்லாவே ஒரு ஸ்கொயர் பேட்டர்ன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மரூன் வித் நேவி ப்ளூ செம்மையான காம்பினேஷன். ஸோ சூப்பரா இருக்குங்க காம்பினேஷன். ரொம்ப டிஃப்ரெண்டான சாரி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பார்டர்லெஸ் சாரி தான். பட் ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ல ஸ்டைலிஷா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நீங்க சிங்கிளா ப்ளீட் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். ரிச் அண்ட் ராயலா தெரியும்.
My God, இந்த சாரி பாருங்க, பிளாக்ல சில்க் சாரி யாருக்கு தான் பிடிக்காதுன்னு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. இந்த சாரி கட்டி நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். என்னோட ஷார்ட்ஸ்ல போய் பார்த்தேன். ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டா ரீல்ஸ்ல கூட போட்டிருக்கேன். அதுல கூட செக் பண்ணி பாருங்க. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 5995 வருதுங்க. இதுல இருந்து இவங்க 50% ஆஃப்ல இந்த சாரி கொடுக்குறாங்க. இந்த சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டார்க் கிரீன்ல கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ரிச்சான பல்லு, டபுள் சைட் பார்டர், ஒரு சைடு நல்லா பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டருங்க. செம்மையா இருக்கு. ரொம்ப யுனிக்கான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். பிளாக்குக்கு யூஸ்வலா பிங்க் கொடுப்பாங்க, ப்ளூ கொடுப்பாங்க. பட் இது பாத்தீங்கன்னா கிரீன் கொடுத்துருக்காங்க. பட் கிரீனுமே அட்டகாசமா இருக்கு. பிளாக் கூட நீங்க எந்த கலரை ஜாயின் பண்ணாலும் அவ்வளோ அழகா இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க. அதனாலதான் இந்த சாரியை நான் ஷார்ட்ஸ்லயும் ரீல்ஸ்லயும் வேர் பண்ணி பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஸோ நார்மலா பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம ரொம்ப பெரிய ஹை ரேஞ்சில் நம்மளால வந்து சில்க் சாரீஸ் பிளாக்ல எடுக்க முடியாது இல்லையா? அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சிம்பிளா கொஞ்சம் ரேஞ்ச் கம்மியில நீங்க வந்து பிளாக் சாரி எடுக்கணும்னு நினைச்சா இந்த டைப்ல நீங்க சூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரின்னு பாருங்களேன். பிளாக் அண்ட் கிரீன்ல அட்டகாசமா இருக்குங்க. நிஜமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாருக்கு தான் பிளாக் பிடிக்காது சொல்லுங்க. அதே மாதிரி எனக்கும் என்னோட ஃபேவரட் கலர் பிளாக்குங்கிறதுனால ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பியூட்டிஃபுல்லான டார்க் மரூன் சாரி. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீடியம் சைஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. 5495 இதோட பிரைஸ் ரேஞ்ச். இதுல வந்து உங்களுக்கு 50% ஆஃபர் வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்ல ஈக்குவல் பார்டர் கொடுத்த மாதிரி ஒரு saree, double side equal border plus body ஃபுல்லாவே உங்களுக்கு அந்த புட்டா ஒர்க்ஸ் ஃபாலோ ஆகும். நல்லா கிராண்டான சாரி, ரொம்ப ட்ரெடிஷ்னல் கலர், ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்ல இருக்கு. பார்டரோட டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ பல்லு நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான சாரிங்க, சூப்பர்பா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு செர்ரி ரெட் அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமா இருந்துச்சு.
நெக்ஸ்ட் நீங்க சிங்கிள் கலர் சாரி தான் பாக்குறீங்க. நல்லா அழகான ஒரு பீச் ஆர் பிங்க்னு சொல்லலாம். இது வந்து 1495 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. அதுல பாத்தீங்கன்னா பார்டர்ல நல்லா பெரிய மேங்கோ போட்ட மாதிரி ஒரு சாரி, நல்லா ரிச்சாவே இருந்தது. பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நேர்ல பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது வீடியோட. அடுத்து இந்த சாரி பாருங்களேன், இதுவும் சூப்பரா இருக்கு. 2495 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. இதுல இருந்து உங்களுக்கு 50% வரும். இது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரி மாதிரி ரொம்பவே சூப்பரா இருந்தது. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ வித் ப்ளூ சாரிங்க, சூப்பரா இருக்கு. பாடி ஃபுல்லா அந்த த்ரெட் புட்டா. இதுல பாத்தீங்கன்னா சில்க் ஒர்க் வந்து ரொம்ப கம்மி தான். அந்த கலர் தான் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு. ஸோ இங்க பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு மைல்டு எல்லோ வித் உங்களுக்கு நல்ல ஒரு மாதிரி பர்பிள் ஆர் ப்ளூ அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமா இருந்துச்சு. ஸோ இங்க பாருங்களேன் எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு. இது எல்லாமே எடுத்து காட்டினா ஒரு நாளே பத்தாதுங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா செலக்டிவா சில சாரீஸ் மட்டும் தான் நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்க கலெக்ஷன் தான். அடுத்து கொஞ்சம் யூனிக்கா இருக்கேன்னு சொல்லி இது எடுத்தா இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ஸ், எலிஃபென்ட் அந்த மாதிரி பிக்சர்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமா பாடி ஃபுல்லா ஸ்ட்ரைப்டு ஒர்க். ஸ்ட்ரைப்டு சாரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சில்க் சாரியா இருந்தாலும் சரி, காட்டன் சாரியா இருந்தாலும் சரி. ஸோ இது பாருங்க, எலிஃபென்ட் இது போட்டிருக்காங்க, எல்லாம் கோல்டன் ஜரி ஒர்க். செம்மையா இருக்குல்லங்க, சான்ஸே இல்லை. இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச்சா தெரிவிங்க. ஆக்சுவலா இதுல பாத்தீங்கன்னா ஜரி ஒர்க் ரொம்ப கம்மி தான். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த கலர் பிளஸ் டிசைன் தான். பட் நீங்க வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருப்பீங்க. அப்படி நல்லா ராயலா தெரியும். அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் சாரி தாங்க இது. ஏன்னா அந்த ஸ்ட்ரைப்டு சாரி கட்டினாவே அதுக்கு ஒரு தனி அழகு இருக்குங்க. அது ஒரு சில்க் சாரி கட்டும் போது இன்னும் பியூட்டிஃபுல்லாவே தெரியும். ரொம்ப நல்லா இருக்கு. இதுல அதிகமா ஜரி ஒர்க் இல்ல, பட் சாரி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ இப்போ நீங்க பாக்குற இந்த சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். செம்ம சூப்பரா இருக்கு. ஒன்னொன்னு பார்க்க பார்க்க ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய டிசைனர் சாரி எல்லாம் கூட உங்களுக்கு 50% ஆஃபர்ல வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, வைப்ரண்டான ரெட், சில்லி ரெட்ல உங்களுக்கு அழகா ஒரு மாதிரி கிரீன் கலர்ல த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. 2495 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. பட் 50% ஆஃபர்ல கொடுக்குறாங்க. டபுள் சைடு வந்து உங்களுக்கு ஈக்குவல் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதோட கலர் தான் இதோட ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. நீங்களே பாருங்களேன் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். நல்ல சில்லி ரெட்ல செம்ம சூப்பரா இருக்கு. அதுவும் நல்ல பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரி அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமா இருக்கும். வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பர்பா இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ்லாம் கூட உங்களுக்கு ஆஃபர்ல இருக்கு. அடுத்து இது பாருங்க, காப்பர் ஜரி வச்ச மாதிரி அழகான ஒரு சாரீங்க. 1400 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. அட்டகாசமா இருக்கு பாருங்களேன். நல்லா ப்ளூ வித் உங்களுக்கு ஃபேண்டா கலர்ல சூப்பரா இருக்கு. அது டிசைனுமே பாத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு அந்த பல்லுல கீழே பாத்தீங்கன்னா பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருந்தது. சாரி பாத்தீங்கன்னா மேல பிளெயின் சாரி தான். இதுதான் ஃபேண்டா கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பல்லு நல்லா ரிச்சான பல்லு, கிராண்டான டிஃப்ரெண்டான பல்லு அப்படின்னு சொல்லலாம். ஃபுல்லா ஜரி ஒர்க் வச்சு அட்டகாசமா இருக்கு.
அடுத்தது இந்த கிரீன் சாரீங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். இது ஒரு பார்டர்லெஸ் சாரி, கிரீன் வித் உங்களுக்கு மரூன். 1400 இதோட பிரைஸ் ரேஞ்ச். இது பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் சில்க் ரேஞ்சில் இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லா ஒரு மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்ன், மேப்பிள் லீஃப் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க பாருங்களேன். செம்மையா இருக்கு. பல்லு ஃபுல்லா உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் லீஃப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம வைப்ரண்டான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமா இருந்தது பாக்குறதுக்கு. சூப்பர் காம்பினேஷனும் நல்ல ட்ரெடிஷ்னல் காம்பினேஷனும் கூட ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கிரீன் அப்படின்னு வந்தாவே சாரியில, பட்டு சாரியில வந்து கிரீன் வந்து ஒரு காமன் கலருங்க. ஸோ அந்த கிரீன்ல தான் பாத்தீங்கன்னா அந்த பட்டு அப்படிங்கிறது நல்லா பிரைட்டா தெரியுங்கிறதுக்காகவே கிரீனை பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரிதான் எனக்கும் ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஸோ இது பாருங்க, மெஹந்தி கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் சரி போட்ட மாதிரி ஒரு சாரி. 5995 இதோட பிரைஸ் ரேஞ்சு. பட் அதுல இருந்து 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டர். ஸோ இங்க பாருங்க, நல்லா இருக்குங்க. மெஹந்தி கிரீன்ல சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தது நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான நல்ல ஒரு வைப்ரண்ட் பிங்க் வித் உங்களுக்கு ஆஷ்ல பாக்குறீங்க. செம்ம கிராண்டான சாரீங்க. நல்ல சில்வர் அண்ட் காப்பர் சரி போட்ட மாதிரி. பல்லு பாருங்க எவ்வளவு கிராண்டா கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்குல்ல. இது பாத்தீங்கன்னா 2795 இதோட பிரைஸ் ரேஞ்ச். இதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர் வரும். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஒரு மாதிரி சில்வர் அண்ட் காப்பர் சரியில ஃபுல்லா ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. ஆல்மோஸ்ட் இது பாக்குறதுக்கு ஒரு டிஷ்யூ சில்க் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கிராண்டான சாரி. ஸோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நம்ம Chennai Silk வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த 50% அவைல் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆடி ஆஃபர் வரைக்கும் தான் இருக்கும். என்னோட வீடியோ பிடிச்ச எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.